சோசியல் மீடியா ஃபுல்லாவே கடந்த சில நாட்களாவே ஜெயம் ரவியோட டிவோர்ஸ் பத்தின பேச்சாதான் இருக்கு. பல சேனல்கள்லயும் பத்திரிகையாளர்களும் தங்களுக்கு தெரிஞ்ச கதைகளையும் யூகங்களையும் சொல்லி பரபரப்பை அதிகப்படுத்திட்டு வராங்க. இந்த சூழ்நிலையில ஜெயம் ரவியோட மனைவி ஆர்த்தி பெரும் குற்றச்சாட்டு ஒண்ணு முன் வச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இது முழுக்க முழுக்க என் கணவரோட முடிவுதான். இந்த விவாகரத்து பற்றி எனக்கு கொஞ்சம் கூட தெரியாது. அவரை சந்திச்சு பேசுறதுக்கு முயற்சி பண்ண, பட் வாய்ப்பு மறுக்கப்பட்டுடுச்சு அப்படின்னு ஒரு நீண்ட அறிக்கை விட்டு பிரச்சனையை ஜெயம் ரவி பக்கம் திருப்பி விட்டிருக்காங்க ஆர்த்தி. ஏன்னா இந்த அறிவிப்பு வெளிவந்ததுக்கு அப்புறமா ஆர்த்தி மீதுதான் எல்லாருமே குற்றச்சாட்டு வச்சாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய அம்மா ஜெயம் ரவியை கொடுமைப்படுத்தினதா கூட சிலர் ஆணித்தனமாக கூறியிருக்காங்க. அதை தவிர்க்கத்தான் ஜெயம் ரவி மீது ஆர்த்தி குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு அதுக்கு ஆதாரம் இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது 3 மாதங்களுக்கு முன்னாடி இது சோசியல் மீடியாவில வைரல் ஆனுச்சு. ரொம்ப சீக்கிரமாவே விவாகரத்து அறிவிப்பு வரும் அப்படின்னு நம்ப தகுந்த வட்டாரங்களும் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த சூடு அணியறதுக்கு முன்னாடியே ஆர்த்தி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஜெயம் ரவியோடு எடுத்துட்ட எல்லா போட்டோஸையுமே டெலீட் பண்ணியிருந்தாங்க. இது எரியும் தீயில எண்ணெய ஊத்துற கதையாதான் மாறுனுச்சு. அவங்க நினைச்சிருந்தா அப்பவே இது வெறும் வதந்தி அப்படின்னு இப்ப சொல்றது போலவே ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்கலாம். பட் அப்போ சும்மா இருந்துட்டு ஜெயம் ரவி அறிவிச்சதுக்கு அப்புறமா தன்னுடைய மறுப்பு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. இதுவே சந்தேகத்தையும் கிளப்பியிருக்கு. மேலும் இந்த பிரச்சனை அவ்வளவு எளிதில் முடியக்கூடிய பிரச்சனையா தெரியல. நிச்சயமா ஆர்த்தியின் இந்த பதிலுக்கு அப்புறமா பல விஷயங்கள் வெளியில வர வாய்ப்பு இருக்கு. லாஸ்ட் 2 டேஸாவே ஆர்த்தி பற்றி பேசிட்டு இருந்த சோசியல் மீடியா இப்போ ஜெயம் ரவியோட பக்கம் கவனத்தை திருப்பி இருக்கு. பட் அவங்க மீது தவறு இல்ல, எங்க சப்போர்ட் ஜெயம் ரவிக்கு தான் அப்படின்னு ரசிகர்கள் இப்போ சோசியல் மீடியாவுல கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஓகே, வெயிட் பண்ணி பார்ப்போம் இன்னும் என்னென்ன பூதங்கள் கிளம்ப போகுது அப்படின்னு.